அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு டி எஸ் சொக்கலிங்கம். போரும் வாழ்வும் பகுதி ஒன்று, புத்தகம் இரண்டு. வாசிப்பவர் ரெ விஜயலட்சுமி. அத்தியாயம் பதிமூன்று. குட்டுஜோவிடம் இளவரசர் ஆண்ட்ரூ திரும்புகிறார். அதே இரவு யுத்த மந்திரியிடம் விடை பெற்று கொண்டு பொல்கான்ஸ்கி தமது படையுடன் சேருவதற்காக திரும்பினார். கிரம்ஸ்க்கு வருகிற வழியில் அந்த படையை பிரெஞ்சு துருப்புகள் பிடித்திருக்கலாம் என்று அவர் பயந்தபடியால் அதை எங்கே கண்டுபிடிப்பது என்பது அவருக்கு தெரியவில்லை. பிரென் நகரத்தில் மன்னர் சபையை சேர்ந்தவர்கள் எல்லாரும் பிரயாண மூட்டை கட்டி கொண்டிருந்தார்கள். வலுவான பொருட்களை எல்லாம் முன்னதாகவே ஆல்முட்ஸுக்கு அனுப்பிவிட்டார்கள். ஹெட்ஜெல்ஸ்ட்ராப் என்ற இடத்திலிருந்து பிரதான ரஸ்தா வழியாக இளவரசர் ஆண்ட்ரூ புறப்பட்டார். அதே ரஸ்தாவில்தான் மிகுந்த அவசரமாகவும் மிகுந்த அலங்கோலத்தோடும் ருஷ்ய இராணுவம் வந்து கொண்டிருந்தது. ரஸ்தா முழுவதும் வண்டிகள் நிறைந்திருந்தபடியால் அந்த ரஸ்தா வழியாக ஒரு வண்டி எதிராகப் போவது சாத்தியமில்லாமல் இருந்தது. ஆகவே ஒரு கோசாக் தளபதியிடமிருந்து ஒரு குதிரையையும் துணைக்கு ஒரு கோசாக்கையும் பெற்றுக்கொண்டு பசியோடும் களைப்போடும் போய்க் கொண்டிருந்தார். சேனாதிபதியையும் தமது மூட்டை முடிச்சுகளையும் கண்டுபிடிப்பதற்காக எதிரே வந்த துருப்பு வண்டிகளை கடந்து சென்று கொண்டிருந்தார். இராணுவத்தை பற்றி பல கெட்ட செய்திகள் போகிற வழியில் அவர் காதுகளில் விழுந்தன. அலங்கோலமாக துருப்புகள் போய்க் கொண்டிருந்த காட்சி இந்த செய்திகளை உறுதிப்படுத்துவதாயிருந்தது. இந்த படையெடுப்பின் ஆரம்பத்தில் போனபார்ட் தாம் செய்த பிரசங்கத்தில் ஒன்று சொன்னார். அதாவது, இங்கிலீஷ்காரர்களின் பணத்தினால் எங்கோ ஒரு கோடியிலிருந்து ருஷ்ய இராணுவம் கொண்டு வரப்படுகிறது. உள்மில் ஏற்பட்ட கதியே அதற்கும் ஏற்படும்படி செய்வோம் என்றார். இந்த வாக்கியம் அவர் மனதில் தோன்றி அவருடைய லட்சிய வீரனின் மேதமையை கண்டு ஆச்சரியப்படும்படி செய்தது. ஒரு பக்கம் பங்கமடைந்த பெருமையும் மற்றொரு பக்கம் பெரும் புகழ் ஏற்பட போகும் நம்பிக்கையும் அவருக்கு தோன்றின. சாவதை தவிர வேறொன்றும் இல்லை என்று ஏற்பட்டுவிட்டால் நல்லது. அப்படி அவசியம் நேரிட்டால் மற்றவர்களை விட நான் மோசமாய் இருக்க மாட்டேன் என்று நினைத்தார். குழப்பம் அடைந்த துருப்பு கூட்டங்களும் வண்டிகளும் துப்பாக்கிகளும் பீரங்கிகளும் துருப்புகளுக்கான சாமான் வண்டிகளும் பல வகையான வாகனங்களும் ஒன்றையொன்று முந்திக்கொண்டு மூன்று அல்லது நான்கு வண்டிகள் வீதம் ஒரே அணியில் அந்த சகதி ரஸ்தாவை அடைத்து கொண்டு முடிவற்ற கூட்டமாய் வந்து கொண்டிருப்பதை பார்த்த இளவரசர் ஆண்ட்ரூ வெறுப்படைந்தார்.
எல்லா பக்கங்களிலும் பின்னாலேயும் முன்னாலேயும் காதுகள் கேட்கிற அளவு தூரத்திலிருந்து வண்டி சக்கரங்களின் கலகலப்பு சப்தமும் வண்டிகளின் கிரீச் சப்தமும் பீரங்கி வண்டிகளின் சப்தமும் குதிரைகளின் குளம்போசையும் சிப்பாய்களின் அதட்டல் சப்தங்களும் குதிரைகளை விரட்டும் சப்தமும் வேலைக்காரர்களும் அதிகாரிகளும் கூச்சல் போடும் சப்தமும் வந்து கொண்டிருந்தன. ரஸ்தாவின் இரு பக்கங்களிலும் வழி நெடுக விழுந்து கிடந்த குதிரைகளும் உடைந்து கிடந்த வண்டிகளும் காட்சியளித்தன. விழுந்து கிடந்த குதிரைகளில் சில தோல் உரிக்கப்பட்டிருந்தன, சில அப்படியே கிடந்தன. உடைந்த வண்டிகளுக்கு பக்கத்தில் சில சிப்பாய்கள் தனியாக அமர்ந்து எதையோ எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். சில சிப்பாய்கள் கூட்டத்திலிருந்து பிரிந்து கிராமங்களுக்குள் நுழைந்தார்கள். அங்கிருந்த ஆடுகள், கோழிகள், வைக்கோல், பை நிறைய சாமான்கள் ஆகியவைகளை கொண்டு வந்தார்கள். ஏற்றத்தில் ஏறும்போதோ அல்லது இறக்கத்தில் இறங்கும் போதோ ரஸ்தாவில் நெருக்கடி அதிகமாகி கூச்சல்களும் பலமாயிருந்தன. முழங்கால் அளவு சகதியில் உழன்று பீரங்கிகளையும் சாமான் வண்டிகளையும் தள்ளினார்கள். சவுக்குகள் நொடிபட்டன, குழம்புகள் வழுக்கின, குதிரை வார்கள் தெறித்தன. கூச்சலிட்டு கூச்சலிட்டு குரல்களும் கம்மின. மேல் பார்வையிட்ட அதிகாரிகள் முன்னும் பின்னும் வண்டிகளின் இடையேயும் குதிரைகள் மீது சென்று கவனித்து வந்தார்கள். அங்கிருந்த பிரம்மாண்டமான கூச்சல்களில் அவர்களுடைய குரல்கள் மிக சொற்பமாய்த்தான் காதில் விழுந்தன. அந்த அலங்கோலத்தை அடக்க முடியாது என்ற அதைரியம் அவர்கள் முகத்தில் காணப்பட்டது. இதுதான் நமது அருமையான புராதான ருஷ்ய இராணுவம் என்று பிளைவின் சொன்ன வார்த்தைகள் பொல்கான்சிக்கு ஞாபகம் வந்தன. சேனாதிபதி எங்கே இருக்கிறார் என்பதை கண்டுபிடிப்பதற்காக ஒரு வண்டி கூட்டத்தை நோக்கி போனார். அவருக்கு நேர் எதிராக ஓர் அதிசயமான ஒற்றை குதிரை வண்டி வந்து கொண்டிருந்தது. கையில் அகப்பட்ட சாமான்களை கொண்டு அந்த வண்டிக்கார சிப்பாய்கள் தயாரித்ததாக தோன்றியது. சாதாரண வண்டி, பிரயாண வண்டி, சாரட்டு இவைகளில் அந்த வண்டி எதை சேர்ந்தது என்பதை சொல்ல முடியாமல் எல்லாவற்றையும் சேர்ந்ததான ஒரு கதம்பமாய் இருந்தது. ஒரு சிப்பாய் அதை ஓட்டி வந்து கொண்டிருந்தான். அதன் உள்ளே ஒரு படுதாவிற்கு பின்னால் சால்வைகளை போர்த்தி கொண்டு ஒரு பெண் அமர்ந்திருந்தாள். வண்டிக்கு மேலே தோலினால் செய்யப்பட்ட மேல் மூடி போடப்பட்டிருந்தது. இளவரசர் ஆண்ட்ரூ ஒரு சிப்பாயிடம் கேள்வி கேட்க ஆரம்பித்த போது அந்த வண்டியில் இருந்த பெண்ணின் பரிதாபகரமான குரல்கள் அவர் கவனத்தை இழுத்தன. அந்த பெண்ணின் வண்டியை ஓட்டி வந்த சிப்பாய் மற்ற வண்டிகளுக்கு முன்னால் அந்த வண்டியை ஓட்டி போக முயற்சித்ததற்காக அவனை ஒரு போக்குவரத்து அதிகாரி அடித்து கொண்டிருந்தார். அவருடைய சவுக்கடிகள் மூட்டை முடிச்சுகள் மீதும் பட்டு கொண்டிருந்தன.
அந்த பெண் பரிதாபகரமாய் கத்தினாள். இளவரசர் ஆண்ட்ரூவை அவள் பார்த்ததும் படுதாவிலிருந்து தலையை வெளியே நீட்டி கம்பளிச் சால்வையால் மூடப்பட்டிருந்த தனது மெல்லிய கரத்தால் அவரை பார்த்து அசைத்து, திருவாளர் மெய்காப்பாளரே, திருவாளர் மெய்காப்பாளரே, கடவுளுக்காக என்னை காப்பாற்றும். எங்கள் கதி என்ன ஆவது? நான் ஏழாவது சாசியர் படையின் டாக்டருடைய மனைவி. எங்களை போக விடவில்லை. நாங்கள் பின்தங்கிவிட்டோம். எங்களைச் சேர்ந்தவர்கள் எங்கிருக்கின்றார்களோ தெரியவில்லை என்றாள். உன்னை பேன் கேக் மாதிரி சப்பையாக்கி விடுவேன் என்று அந்த அதிகாரி சிப்பாயை பார்த்து கத்தினார். அந்த கேடுகெட்ட பெண்ணோடு திரும்ப போய்விடு. திருவாளர் மெய் காப்பாளரே, என்னை காப்பாற்றும். இதற்கெல்லாம் என்ன அர்த்தம் என்று டாக்டரின் மனைவி கதறி கூச்சலிட்டாள். தயவு செய்து இந்த வண்டியை போகவிடும். அது ஒரு பெண் என்பது உமக்கு தெரியவில்லையா என்று இளவரசர் ஆண்ட்ரூ அந்த அதிகாரியிடம் சென்று சொன்னார். அந்த அதிகாரி அவரை உற்று பார்த்தார். பதில் சொல்லாமல் மீண்டும் சிப்பாயை நோக்கி, நீ முன்னால் போவாயானால் ம் ஜாக்கிரதை, பின்னால் போ என்றார். அவர்களை போகவிடும், இதோ நான் சொல்லுகிறேனே என்று உதடுகளை நெருக்கிக் கொண்டு இளவரசர் ஆண்ட்ரூ மீண்டும் சொன்னார். ஆமாம், நீர் யார் என்று அந்த அதிகாரி அவரை திரும்பி பார்த்து பொங்கி வரும் கோபத்தோடு கத்தினார். நீர் யார்? இங்கே நீரா படை அதிகாரி? ஆ? நான் தான் இங்கே படை அதிகாரி, நீரல்ல என்று சொல்லிவிட்டு அந்த சிப்பாயியை பார்த்து, திரும்பிப்போ, இல்லையானால் பேன் கேக் மாதிரி சப்பையாக்கி விடுவேன் என்று மீண்டும் கத்தினார். அந்த சிறிய மெய்காப்பாளருக்கு அது ஒரு நல்ல சூடு என்று பின்னால் இருந்து ஓர் ஒலி கேட்டது. தாம் என்ன சொல்லுகிறோம் என்பதை அறிய முடியாதபடி அவ்வளவு தூரம் அர்த்தமற்ற கோபத்தில் அந்த அதிகாரி பொங்கிக் கொண்டிருப்பதை இளவரசர் ஆண்ட்ரூ பார்த்தார். அந்த அதிசயமான வண்டியில் இருந்த டாக்டரின் மனைவிக்காக தாம் சிபாரிசு செய்ய போனது தம்மை பரிகாசத்திற்கு இடமாக்கிவிடும் என்பதை அறிந்தார். அம்மாதிரியான நிலைமை ஏற்படுவதை விட வெறுப்பான வேறு காரியம் அவருக்கு இந்த உலகத்திலேயே கிடையாது. அவருடைய உள் உணர்ச்சி அவரை உந்தி தள்ளியது. அந்த அதிகாரி தமது வாக்கியத்தை முடிக்கும் முன்பாக இளவரசர் ஆண்ட்ரூ கோபத்தினால் முகம் சுளித்து தம் கையிலிருந்த சவுக்கை உயர்த்தி கொண்டு அவரிடம் நெருங்கினார். தயவு செய்து போகவிடும், தயவு செய்து போகவிடும். அந்த அதிகாரி தமது கையை ஆட்டிக்கொண்டு வேகமாய் அந்த இடத்தை விட்டு தமது குதிரையை தட்டிவிட்டார். சேனாதிபதியின் பரிவாரங்களுள்ள இம்மாதிரி பேர் வழிகள் தான் இந்த அலங்கோலங்களுக்கு காரணம். உமது இஷ்டப்படியே செய்யும் என்று அவர் போகும்போது முணங்கினார். தமது கண்களை உயர்த்தாமலேயே டாக்டரின் மனைவி இருந்த இடத்தை விட்டு வேகமாக தமது குதிரையை தட்டிவிட்டார் இளவரசர் ஆண்ட்ரூ. டாக்டரின் மனைவி அவரை தன்னுடைய இரட்சகர் என்று போற்றினாள். இந்த அவமானமான காட்சியின் ஒவ்வொரு சிறிய விவரத்தையும் மனவெறுப்போடு நினைத்து கொண்டே இளவரசர் ஆண்ட்ரூ குதிரை மீது ஒரு கிராமத்திற்கு போனார். அங்கேதான் சேனாதிபதி இருப்பதாக சொல்லப்பட்டது. கிராமத்திற்கு சென்றதும் குதிரையிலிருந்து கீழிறங்கி பக்கத்திலிருந்த வீட்டிற்கு சென்றார். ஏதாவது சிறிது உண்டு ஒரு வினாடியாவது ஓய்வு எடுத்து தம் மனதை குழப்பிக் கொண்டிருந்த துன்பமான கஷ்டமான நினைப்புகளை ஒரு விதமாக அலசி பார்க்க விருப்பம் கொண்டார். இது ஒரு அயோக்கியர்களின் கூட்டம், இராணுவம் அல்ல என்று அவர் நினைத்து கொண்டே அங்கிருந்த முதல் வீட்டின் ஜன்னல் அண்டை போனார். அச்சமயம் அவருக்கு பழக்கமான ஒரு குரல் அவரை பேர் சொல்லி அழைத்தது. அவர் திரும்பி பார்த்தார். நெஸ்பைட்ஸ்கியின் அழகான முகம் ஒரு சிறிய ஜன்னலுக்கு வெளியே தெரிந்தது. வாயில் எதையோ சுவைத்து கொண்டு உதடுகளை நக்கிக் கொண்டு தமது கையை ஆட்டி உள்ளே வரும்படி நெஸ்பைட்ஸ்கி அழைத்தார். பொல்கான்ஸ்கி, பொல்கான்ஸ்கி, உமக்கு காது கேட்கவில்லையா? ஏய், சீக்கிரம் வாரும் என்று அவர் கூச்சலிட்டார். வீட்டிற்குள் நுழைந்ததும் நெஸ்பைட்ஸ்கியும் மற்றொரு உதவியாளரும் எதையோ உண்டு கொண்டிருப்பதை இளவரசர் ஆண்ட்ரூ பார்த்தார். அவர்கள் அவசரமாய் இவர் பக்கம் திரும்பி, ஏதாவது செய்திகள் உண்டா என்று கேட்டார்கள். அந்த பழகிய முகங்களில் பரபரப்பையும் பீதியையும் அவர் கண்டார். வழக்கமாய் சிரித்து கொண்டிருக்கக்கூடிய நெஸ்பைட்ஸ்கியின் முகத்தில் இவை முக்கியமாய் காணப்பட்டன. சேனாதிபதி எங்கே இருக்கிறார் என்று கேட்டார் போல்கான்ஸ்கி. இங்கேதான், அதோ அந்த வீட்டில் என்றார் அந்த உதவியாளர். நல்லது, சரணடைந்து சமாதானம் செய்து கொள்வோம் என்று சொல்கிறார்களே, அது உண்மையா என்று கேட்டார் நெஸ்பைட்ஸ்கி. அதைத்தான் நானும் உம்மை கேட்க இருந்தேன். எனக்கு ஒன்றுமே தெரியாது, எப்படியோ இங்கு வந்து சேர்ந்தேன். எனது அன்புள்ள சிறுவரே, நிலைமை ரொம்ப பயங்கரமானது. மேக் தோல்வியைக் கண்டு நான் சிரித்தது தவறு. அதைவிட மோசமாக நமக்கு கிடைக்கப் போகிறது. சரி, உட்காரும், ஏதாவது கொஞ்சம் சாப்பிடும் என்றார் நெஸ்பைட்ஸ்கி. உமது மூட்டை முடிச்சுகளையோ அல்லது வேறு எதையுமே உம்மால் இப்பொழுது கண்டுபிடிக்க முடியாது இளவரசே. உமது சேவகன் பீட்டர் எங்கே இருக்கிறான் என்பது அந்த கடவுள் ஒருவருக்குத்தான் தெரியும் என்றார் அந்த உதவியாளர். தலைமை காரியாலயம் எங்கே இருக்கிறது? ஜெனைம் என்ற இடத்தில் இன்றிரவை நாம் கழிக்க வேண்டும். சரி, எனக்கு வேண்டிய சாமான்களை எல்லாம் இரண்டு குதிரைகளின் பாரங்களாக நான் கட்டி வைத்து விட்டேன் என்றார் நெஸ்பைட்ஸ்கி. ரொம்ப நன்றாக எனக்காக அவர்கள் கட்டி கொடுத்திருக்கிறார்கள். பொஹீமியன் மலைகளை தாண்ட வேண்டும் என்றால் கூட அவை பலமாய் இருக்கும். பழைய நண்பரே, நிலைமை மோசமாயிருக்கிறது. ம், உம்மை பற்றி என்ன? உமக்கு என்ன? உடம்புக்கு சரியில்லையா? ஏன் இப்படி நடுங்குகிறீர் என்று மின்சார அதிர்ச்சியால் தாக்குண்டவர் போல் இருந்த இளவரசர் ஆண்ட்ரூவை பார்த்து கேட்டார்.
அது ஒன்றுமில்லை என்றார் இளவரசர் ஆண்ட்ரூ. அப்பொழுதுதான் அவருக்கு டாக்டர் மனைவியையும் அந்த வண்டி கூட்டங்களின் அதிகாரியையும் சந்தித்ததை பற்றிய நினைப்பு தோன்றியது. இங்கே சேனாதிபதி என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று அவர் கேட்டார். என்னால் ஒன்றும் அறிந்து கொள்ள முடியவில்லை என்றார் நெஸ்மைட்ஸ்கி. நல்லது, எனக்கு தெரிந்தது என்னவென்றால் எல்லாம் வெறுக்கத்தக்கதாய் இருக்கிறது. வெறுக்கத்தக்கது, மிகவும் வெறுக்கத்தக்கது என்று இளவரசர் ஆண்ட்ரூ கூறிவிட்டு சேனாதிபதி இருந்த வீட்டை நோக்கி போனார். குட்டுஜோவின் வண்டியையும் அவருடைய பரிவாரங்களின் களைத்து போன குதிரைகளையும் போகிற வழியில் இளவரசர் ஆண்ட்ரூ பார்த்தார். காவல்காரர்களான கோசாக்குகள் கூட்டமாக கூடி நின்று உரக்க பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர் ஆளோடியில் நுழைந்தார். இளவரசர் பாக்ரேஷனும் வேராதாரும் குட்டுஜோவோடு அந்த வீட்டில் இருந்ததாக அவர் அறிந்தார். ஷிமிட்டுக்கு பின்னால் அவருடைய ஸ்தானத்திற்கு வந்தவர்கள் ஆஸ்திரிய ஜெனரல் வேராதார். ஆளோடியில் அந்த சிறிய காஸ்லோவ்ஸ்கி ஒரு குமாஸ்தா முன்னால் குந்திக் கொண்டிருந்தார். தம்முடைய சட்டை கையை மேலே மடக்கிவிட்டு கொண்டு ஒரு தொட்டியை குப்பர கவிழ்த்து மேஜையாக்கி கொண்டு அந்த குமாஸ்தா வேகமாக எழுதி கொண்டிருந்தார். காஸ்லோவ்ஸ்கியின் முகம் களைத்து போயிருந்தது. அவரும் இரவு பூராவும் தூங்கவில்லை. அவர் இளவரசர் ஆண்ட்ரூவை பார்த்தார். ஆனால் மரியாதைக்காக கூட தலையை கூட அசைக்கவில்லை. இரண்டாவது வரி நீர் எழுதிவிட்டீரா என்று குமாஸ்தாவை பார்த்து கேட்டார். கீப் கிரேனாடியர்கள் பட்டாலியன். அவ்வளவு வேகமாக ஒருவர் எழுத முடியாது மேன்மை தங்கியவரே என்று குமாஸ்தா சொல்லி கோபமாகவும் மரியாதை குறையாகவும் காஸ்லோவ்ஸ்கியை ஏறிட்டு பார்த்தார். கதவின் வழியாக பரபரப்பும் அதிருப்தியும் அடைந்த குட்டுஜோவின் குரலும் பழக்கமில்லாத மற்றொருவரின் குரலும் வந்து கொண்டிருந்தன. இந்த குரல்களிலிருந்தும் காஸ்லோவ்ஸ்கி தம்மை அலட்சியமாய் பார்த்ததிலிருந்தும் அந்த களப்படைந்த குமாஸ்தாவின் மரியாதை குறைவான நடத்தையிலிருந்தும் சேனாதிபதிக்கு வெகு சமீபமாகவே அந்த குமாஸ்தாவும் காஸ்லோவ்ஸ்கியும் தரையில் தொட்டிக்கு சமீபமாக அமர்ந்திருப்பதிலிருந்தும் ஜன்னலுக்கு பக்கத்தில் குதிரைகளை பிடித்து கொண்டு நின்ற கோசாக்குகள் பலமாய் சிரித்து கொண்டு இருப்பதிலிருந்தும் ஏதோ ஒரு முக்கியமான பயங்கரமான விஷயம் நடக்கப் போகிறதென்று இளவரசர் ஆண்ட்ரூ உணர்ந்தார். அவர் காஸ்லோவ்ஸ்கியை பார்த்து அவசரமான விஷயங்களை பற்றி கேட்டார். உடனே இளவரசே என்றார் காஸ்லோவ்ஸ்கி. பாக்ரேஷன் என்ன செய்ய வேண்டும் என்ற சேனாதிபதியின் உத்தரவை எழுதி கொண்டிருக்கிறோம். சரணாகதியா? அம்மாதிரி எதுவும் கிடையாது. ஒரு சண்டையை நடத்துவதற்காக உத்தரவுகள் எழுதப்படுகின்றன. பேச்சு குரல்கள் வந்த வாசலை நோக்கி இளவரசர் ஆண்ட்ரூ போனார். அவர் கதவை திறக்கப் போன சமயத்தில் பேச்சுகள் நின்றன. கதவு திறந்தது. கழுகு மூக்கும் உருண்டை முகமும் கொண்ட குட்டுஜோ வாசலில் தோன்றினார். குட்டுஜோவுக்கு எதிராகவே இளவரசர் ஆண்ட்ரூ நின்றார். ஆனால் அவருடைய கவலைகளும் அவருடைய நினைப்புகளும் வேறு எங்கோ சுற்றி கொண்டிருப்பதை அவருக்குள்ள ஒரே கண்ணில் தோன்றிய குறிகள் தெரிவித்தன.
ஆகவே இவர் அவர் முன்னால் நின்றது கூட அவருக்கு தெரியவில்லை. நேராக இந்த உதவியாளர் முகத்தில் அவருடைய பார்வை வீசியது. என்றாலும் இவரை அடையாளம் கண்டுகொண்டதாக அவர் காட்டவில்லை. சரி, நீர் முடித்து விட்டீரா என்று காஸ்லோவ்ஸ்கியை கேட்டார். ஒரே வினாடி மேன்மை தங்கியவரே. சேனாதிபதிக்கு பின்னால் பாக்ரேஷன் வெளியே வந்தார். நடுத்தர வயதும் நடுத்தர உயரமும் மெலிந்த சரீரமும் உறுதியும் நிதானமும் கொண்ட கீழ்நாட்டு முகத்தோற்றமும் உடையவராயிருந்தார். நான் திரும்ப வந்துவிட்டேன் என்று கொஞ்சம் பலமாகவே இளவரசர் ஆண்ட்ரூ சொல்லி குட்டுஜோவிடம் ஒரு கடிதத்தை கொடுத்தார். ஹா, வியன்னாவில் இருந்தா? ரொம்ப சந்தோஷம், பின்னால் பார்க்கலாம். குட்டுஜோ பாக்ரேஷனோடு வெளியே முற்ற மண்டபத்திற்கு சென்றார். நல்லது, போய் வாரும் இளவரசே, எனது ஆசீர்வாதங்கள். உம்முடன் உமது பெரிய முயற்சியிலும் கிறிஸ்து உம்முடன் இருப்பாராக என்று பாக்ரேஷனை பார்த்து சொன்னார். திடீரென்று அவர் முகம் இரக்கம் கொண்டது. அவர் கண்ணில் நீர் நிறைந்து நின்றது. இடது கையால் பாக்ரேஷனை தமது பக்கம் இழுத்தார். மோதிரம் அணிந்திருந்த வலது கையால் அவர் மீது சிலுவை குறி காட்டினார். அவருடைய வழக்கப்படி அவருடைய பருத்த கன்னத்தை நீட்டினார். ஆனால் பாக்ரேஷன் அவர் கழுத்தில் முத்தமிட்டார். கிறிஸ்து உம்முடன் இருப்பாராக என்று குட்டுஜோ மீண்டும் சொல்லிவிட்டு தமது வண்டியை நோக்கி நடந்தார். என்னுடன் ஏறிக்கொள்ளும் என்று பொல்கான்ஸ்கியை பார்த்து கூறினார். மேன்மை தங்கியவரே, இங்கே இருப்பவர்களுக்கு உதவியாயிருக்க நான் விரும்புகிறேன். இளவரசர் பாக்ரேஷன் படையோடு சேவை செய்வதற்கு எனக்கு அனுமதி கொடுங்கள். வண்டியில் ஏறும் என்றார் குட்டுஜோ. போல்கான்ஸ்கி இன்னும் தாமதிப்பதை பார்த்த அவர், நல்ல அதிகாரிகள் எனக்கே வேண்டும் என்றார். அவர்கள் இருவரும் வண்டியில் ஏறி போனார்கள். சில நிமிஷங்கள் மௌனமாயிருந்தார்கள். இன்னும் எவ்வளவோ நாம் செய்ய வேண்டியது இருக்கிறது, எவ்வளவோ செய்ய வேண்டும் என்று அவர் சொன்னார். அவர் ஒரு வயோதிகரின் ஊடுருவி பார்க்கும் தன்மையோடு போல்கான்ஸ்கியின் மனதில் ஓடிக்கொண்டிருந்த எண்ணங்களை அறிந்து கொண்டவர் போல தோன்றியது. அவருடைய படையில் பத்தில் ஒரு பங்கு பேராவது திரும்பி வந்தால் கூட நான் கடவுளுக்கு நன்றி செலுத்துவேன் என்று தமக்குள்ளேயே பேசுவது போல் சொல்லிக் கொண்டார். இளவரசர் ஆண்ட்ரூ ஓரடிக்கு அப்பால் இருந்த குட்டுஜோவின் முகத்தை நோக்கினார். கண்ணப்பொட்டில் இஸ்மைல் யுத்தத்தில் பாய்ந்த குண்டு காயம் சுத்தமாயிருப்பதும் கண்ணில்லாத ஒரு கண்குழியும் அவருக்கு தம்மை அறியாமலேயே தெளிவாய் தெரிந்தன. அவைகளை பார்த்ததும், ஆம், அந்த மனிதர்களின் மரணத்தை பற்றி அவ்வளவு அமைதியாய் பேசுவதற்கு அவருக்கு உரிமை உண்டு என்று பொல்கான்ஸ்கி நினைத்தார். அதற்காகத்தான் அந்த படையோடு என்னை அனுப்புங்கள் என்று நான் கெஞ்சுகிறேன். குட்டுஜோவ் பதில் சொல்லவில்லை. அவர் என்ன சொல்லிக் கொண்டிருந்தார் என்பதை மறந்தவர் போல காணப்பட்டார். யோசனையில் ஆழ்ந்து அமர்ந்திருந்தார். ஐந்து நிமிஷங்கள் கழித்து மெதுவாக இளவரசர் ஆண்ட்ரூ பக்கம் திரும்பினார். அவருடைய முகத்தில் பரபரப்பு எதுவும் இல்லை. நாசூக்கான கிண்டலோடு சக்கரவர்த்தியோடு இளவரசர் ஆண்ட்ரூ கண்ட பேட்டியை பற்றியும் கிரம்ஸ் விஷயத்தை பற்றியும் ராஜசபையில் சொல்லிய அபிப்பிராயங்களை பற்றியும் இருவருக்கும் தெரிந்த சில சீமாட்டிகளை பற்றியும் விவரங்களை விசாரித்தார். அத்தியாயம் பதிமூன்று நிறைவடைந்தது.